தமிழில் சந்திப்பிழை பார்த்துட்ருக்கோம். அதில் Examples பார்த்துட்ருக்கோம். இது 9th நம்ம வல்லினம் மிகா இடங்கள் பார்த்தோம் இல்லையா, அதில் புக் பேக்கில் இருக்கிறது பாருங்கள். வல்லினம் வருமான்னு கேட்டிருக்காங்க. இங்கே தோழி கூற்று, இங்கே உயர்திணை வந்திருக்கனால இங்கே வல்லினம் வராது. பெரிய தம்பி, இது குறிப்பு பெயரெச்சம். நம்ம ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் மட்டும்தான் வரும் பெயரெச்சத்தில். சிறிய பறவை, இதுவும் குறிப்பு பெயரெச்சம் வராது. பழகு தமிழ் வினைத்தொகை வராது. இது கேள், அது இது எது பின்னாடி வராது. எலி கடிக்கும் எழுவாய் தொடர், எலி கடிக்கும் இது எலி எழுவாய், அதனால் எழுவாய் தொடர் வராது. ஓடிய குதிரை பெயரெச்சம், இங்கே என்ன பண்ணாது, வல்லினம் மிகாது. தரும்படி சொன்னார், அப்படி இப்படி எப்படிக்கு அப்புறம் எதுக்குமே வராது. வாழ்க தலைவர் வியங்கோள் வினைமுற்றுக்கு வராது. அடுத்து கார்காலம், இது கால பெயர்ச்சொல், கார்காலம் இதுக்கும் வராது. அடுத்து இங்கே பாருங்க, வல்லினம் இடலாமா அப்படின்னு போட்டிருக்காங்க. வாழ்த்துகள் கல் விகுதியில் வரக்கூடாது அப்படிங்கிறது தெரியும். இங்கே ஐ விகுதி வந்திருக்கனால போடலாமா அப்படின்னா போடக்கூடாது. திருநிறை செல்வன், திருவளர் செல்வன் வினைத்தொகையில் இது சேர்ந்துருதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திருவளர் செல்வி, திருநிறை செல்வன் வல்லினம் மிகாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். அடுத்து எது சரி எது தவறுன்னு கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கிறது சரியா தவறான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எழுதுனதை சொல்ல வேண்டாம். இப்போ அண்ணாமலை பல்கலைக்கழகம், இப்போ இப்பு போட்டிருக்கிறது தவறு அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ நம்ம இங்கே இப்பு போடக்கூடாது. அண்ணாமலை பல்கலைக்கழகம். அத்தனை சிறிய, இங்கே இச்சு போட்டிருக்கிறது தவறுன்னு போட்டிருக்கு. இப்போ நம்ம இச்சு போடக்கூடாது. அத்தனை இத்தனை எத்தனை பின்னாடி போடக்கூடாது. ஆத்திச்சூடி, இது சரி, இச்சு போட்டது சரி, அதாவது வல்லினம் போட்டது சரி. ஏன்னா இகர ஈற்று வந்திருக்கனால ஆத்திச்சூடி. எடுத்துக்காட்டுகள், இதுவும் இக்கு போட்டது சரி. ஏன்னா வன்தொடர் குற்றியலுகரம், இங்கே தூ இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி கசதபாவோட இத்து வந்திருக்கு. இது வன்தொடர் குற்றியலுகரம்னால சரி, இக்கு போடலாம். இது கீழ்ப்பக்கம், இவங்க தவறாக கொடுத்துருக்காங்க, அதனால தவறுன்னு போட்டிருக்கோம். இது வந்து ஒரு இரு பெயரொட்டு பண்பு தொகை. இது வந்து என்னது, ஒரு இரு பெயரொட்டு பண்பு தொகை, கீழ்ப்பக்கம். சான்றோர் பேரவை உயர்திணையில வந்திருக்கு, அதனால இங்கே போடலை, போடக்கூடாது. சென்னை பல்கலைக்கழகம் இங்கே போட்டிருக்காங்க, ஏன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. இங்கே அண்ணாமலை பல்கலைக்கழகம்னா இங்கே பேர் வந்திருக்கு, அதனால இங்கே போட மாட்டோம். இங்கே சென்னைங்கிறது ஒரு இடம், பல்கலைக்கழகமும் ஒரு இடம். அப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகை. இதுக்கு இப்போ வல்லினம் மிகும். தயிர் சோறு, இதுவும் இரு பெயரொட்டு பண்பு தொகை. அடுத்து பாருங்க, வங்கி கடன். தயிர் சோறு எப்படின்னா இது சாப்பாடு, அதில் ஒரு சிறப்பு பெயர் தான் தயிர் சாதம் அப்படிங்கிறது. அப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகை, வல்லினம் மிகும்.
அடுத்து வங்கி கடன், இகர ஈற்று வினையெச்சம்னால இங்கே என்ன வந்திருக்கு? இக்கு போட்டிருக்காங்க, இக்கு போடணும். அடுத்து பழங்களை பறிக்காதீர்கள், ரெண்டாம் வேற்றுமை உருபு. திட்ட குழு, இது வந்து பெயரெச்சம், அதனால நம்ம போடக்கூடாது. அரசு ஆணை பிறப்பித்தது, ஆணையை பிறப்பித்தது அப்படின்னு வந்திருந்தா நம்ம இப்பு போடுவோம். ஆணை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கனால இங்கே போடக்கூடாது. இப்போ இரண்டாம் வேற்றுமை தொகை வந்தனால மெய்யெழுத்து போடக்கூடாது. மருந்து கடை, இதில் வந்து மருந்து கடை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கடைசியில் குற்றியலுகரம் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் நம்ம மெய்யெழுத்து போடுவோம். இங்கே அதாவது எச்சத்தில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து எச்சம் கிடையாது, இது வந்து எச்சம் கிடையாது, அதனால மென்தொடர் குற்றியலுகரத்துலையும் வரும் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காங்க. அதனால இங்கே இக்கு போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம இதோட ரூல்ஸ் என்னென்னா, இங்கே தூ இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி மென்தொடர் குற்றியலுகரம் இருக்குது, ஆனால் இது எச்சமாக இல்லை, அதனால இங்கே நம்ம இக்கு போட்டிருக்கோம். இதே ஒரு வினையெச்சம் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி இந்த இந்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, மென்தொடர் குற்றியலுகரமோ வேற எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம இக்கு போடக்கூடாது. வேலையில்லா பட்டதாரி, வேலையில்லா பட்டதாரி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சிறப்பு பரிசு, வன்தொடர் குற்றியலுகரம், சிறப்பு பரிசு. பூ பூ குசுடு துபுருவில் வந்திருக்கு. அடுத்து கசட தபரில் இப்போ வந்திருக்கு. இது வன்தொடர் குற்றியலுகரம், அதனால இப்பு போட்டிருக்கோம். இப்போ இங்கே பாருங்களேன், குரங்கு குட்டி. சில வார்த்தைகளுக்காக நம்ம வந்து இங்கே போடுவோம். இந்த வினையெச்சம் பார்த்தோம்ல, இதில் வந்து வன்தொடர் குற்றியலுகரத்தை தவிர வேறு எதுலேயும் போட மாட்டோம்னு ரூல்ஸ்லேயே சொல்லியிருப்பாங்க. ஆனால் சில இதில் வந்து போடலாம். இப்போ குரங்கு குட்டி அப்படிங்கும்போது இங்கே வந்து குற்றியலுகரம் வந்திருக்கு, இங்கே வந்து மென்தொடர் குற்றியலுகரம், இங்கே முன்னாடி மெல்லின எழுத்து வந்தனால மென்தொடர் குற்றியலுகரம். ஆனால் இங்கே இக்குன்னு வந்து சேர்த்து போட்டோம்னா தான் இது ஃபுல்ஃபில் ஆகும். குரங்கு குட்டி அப்படின்னா குரங்கும் குட்டியும், குரங்கும் குட்டியும் அப்படின்னு உம்மை தொகையில் போயிடும். அதனால குரங்கு குட்டி அப்படின்னு தான் எழுதணும். அதுக்காக நம்ம இந்த ரூல்ஸை பிரேக் பண்ணுறோம். பாம்பு தோல், ஓகேங்களா, இங்கே மெல்லினம் வந்திருக்கும், அப்போ மென்தொடர் குற்றியலுகரம். ஆனால் இங்கே இத்து போடணும். ஏன்னா இங்கே வந்து பாம்பு தோல் அப்படின்னா பாம்பும் தோலும் அப்படிங்கிற பொருள் மாறுபடாமல் இருக்கிறதுக்காக நம்ம சில ரூல்ஸை வந்து மாற்றுறோம். அடுத்து இது ஒரு ஓல்டு புக்கில் இருக்குது, ஒற்றுப்பிழைகள் அப்படிங்கிற இதில் இருக்குது புக் பேக்கில். கடமையை செய், பலனை கேள். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, சென்டென்ஸ் கொடுப்பாங்க. கொஞ்சம் பெருசாகவே கொடுக்கலாம். கடமையை செய், பலனை கேள். மரப்பொருள்கள், மரப்பொருள்கள் வாடகைக்கு கிடைக்கும், மரப்பொருள்கள் வாடகைக்கு கிடைக்கும். திரைப்படம் காண வருக. அப்போ ஒரு சென்டென்ஸை நம்ம ரீட் பண்ணுங்க, வேகமாக ரீட் பண்ணி பாருங்கள். கடமையை செய், பலனை கேள், மரப்பொருள்கள் வாடகைக்கு கிடைக்கும். இப்போ இந்த மரப்பொருள்கள் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம கேப் விடுறோம் இல்லையா, அந்த மாதிரி திரைப்படம் காண வருக.
அடுத்து இங்கே இருக்கு பாருங்க, புகை உடல் நலத்திற்கு கேடு. உடல் நலத்திற்கு கேடு. இங்கே என்னது? நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. அடுத்து மரம் வளர்ப்போம் மழையை பெறுவோம், இரண்டாம் வேற்றுமை உருபு. நெகிழி பையை புறக்கணிப்போம், இரண்டாம் வேற்றுமை உருபு. ஐ நெடுநாள் வாழ்வோம், இறைவனை தொழுவோம், இன்பமுடன் வாழ்வோம். இயற்கை உரமே வேளாண்மைக்கு சிறந்த உரம். இங்கே நான்காம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. அதுக்கு குறில் நெடிலும் நம்மளுக்கு என்ன இருக்குது? சிலபஸில் இருக்குது. இது வந்து தனியாக யாருக்கும் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். குறில் நெடில் அப்படிங்கிறது பாருங்க, தமிழ்நாடு தமிழ்நாடு, இது தரணி புகழ் தங்க தமிழ்நாடு. இங்கே வந்து என்னது? நெடில் மீ போட்டிருக்காங்க, குறில் போடாமல். இப்போ இது தப்பு. இங்கே பாருங்க, சேர சோழன் போட்டிருக்காங்க. இப்போ குறில் எழுத்துக்கு சேர நெடிலுக்கு பதிலாக சே குறில் போட்டிருக்காங்க. அப்போ அது தப்பு. சோழ நெடிலுக்கு பதிலாக சோ போட்டிருக்காங்க, இப்போ தப்பு. பாண்டியார் அப்படின்னு போட்டிருக்காங்க, பாண்டியர் அப்படின்னு தான் வரணும். யா குறில் வரணும், இங்கே யா நெடில் வந்திருக்கு. இதான் குறில் நெடில் பிழைகள். இது வந்து நிறைய எல்லா புக்லையுமே இருக்குது, இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன், எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து சில லெசன்ஸ் பின்னாடி இருக்க ஒன்று ஒன்று எடுத்திருக்கோம். இது எல்லாமே அந்த லெசனுக்குள்ளே நம்ம தேரி மாதிரி படிக்கிறோம் இல்லையா, அதுக்குள்ளே இருந்து தான் கேட்டிருக்காங்க. கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். கயிற்றுக்கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். அப்போ படிக்கும்போதே நம்மளுக்கு இக்குங்கிற சவுண்டு வந்துடும். அனைத்து துறைகளிலும், அனைத்து துறை தனித்தனியாக படித்தோம்னா வராது. அப்போ சேர்த்து படித்தோம்னா தான் நம்மளுக்கு அந்த மெய்யெழுத்து வருமா வராதான்னு தெரியும். அனைத்து துறைகளிலும் ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் அரசு பணி கொடுக்க வேண்டும். அனைத்து துறைகளிலும் ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் அரசு பணி கொடுக்க வேண்டும். ஆளும் அறிவும் வளர்வதற்கு முன்பாக வாழ்க்கை பயணமாம். வாழ்க்கை பயணமாம். ஆளும் அறிவும் வளர்வதற்கு முன்பாக வாழ்க்கை பயணமாம். ஆசிரியர் பெயரை தம் பெயருடன் சேர்த்து பீமாராவ் அம்பேத்கராக மாறினார். அப்போ நம்மளுக்கு கச தப மட்டும்தான் வரணும். நம்ம இங்கே பாருங்க, வளர்வதற்கு முன்பாக, அப்போ இதெல்லாம் பார்க்கக்கூடாது, கூ விகுதி வந்துருச்சு அப்படின்லாம். இதுக்கப்புறம் இந்த இது வந்து நிலைமொழி, இது வருமொழி, இதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படிங்கிறதான் பார்ப்போம். கசதப வந்துச்சுன்னா தான் போடணும். ஏழைகளுக்கு பொருள் பெறாமல் வாதாடி நீதி பெற்று தந்தார். ஏழைகளுக்கு பொருள் பெறாமல் வாதாடி நீதி பெற்று தந்தார். தமிழில் வரலாற்று கருத்துகளையும் பண்பாட்டு கூறுகளையும் காண முடியும்.
பண்பாட்டு கூறுகளையும் காண முடியும். இங்கே பாருங்க, வன்தொடர் குற்றியலுகரம். ஓகேவா? அறிவு ஒளி பெற அங்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் நம்ம இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் படிக்கும்போதே நம்ம போட்டுடலாம். இதில் நம்மளுக்கு கண்டிப்பாக மிஸ்டேக் வரும். நமக்கு தெரியும் இது என்ன ஈஸி தானேன்ட்டு போயிடுவோம். கண்டிப்பாக மிஸ்டேக் வரும். அதனால் கவனமாக இருக்கணும். அறிவு ஒளி பெற அங்கு சோதி தரிசன புதுமையை புகுத்தினர். சோதி தரிசன புதுமையை புகுத்தினர். மனித இனத்தின் மரபு செல்வமாக தமிழ்மொழி விளங்குகின்றது. மனித இனத்தின் மரபு செல்வமாக தமிழ்மொழி விளங்குகின்றது. மேடை பேச்சு மிகுந்த பயனை தரவல்லது. மிகுந்த பயனை தரவல்லது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். ஓகே, அவ்வளோதான். மேக்ஸிமம் பார்த்தாச்சு. இடையில ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் போடுவோம். அதான் சந்திப்பிழை முடிஞ்சிருச்சு.